நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன், அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதில் வந்து மியூசிக் எதுவுமே இருக்காது. இது ஃபுல் பைபிளில் வசனம் படித்து இந்த வசனத்துக்கு கான்செப்ட் படி தான் இந்த பாட்டு பாடியிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் பகிருங்க. ரொம்ப நேரம் பேச விரும்பல, நேராக பாட்டுக்குள்ள போயிடலாம்.
இயேசுவே இயேசுவே போற்றுங்கள் போற்றுங்கள், பிற இன்னாதரே இயேசுவை போற்றுங்கள். ஏனெனில் அவரதின் மாறான அன்பு உங்களுடன் இருக்கிறதே. போற்றுங்கள் போற்றுங்கள் இயேசுவை போற்றுங்கள், அவருடைய மாறான அன்பு உங்களுடன் இருக்கிறது. பிறரின்னாத்தரே மக்கள் நீங்கள் அனைவரும் அவரை போற்றுங்கள். மாறாக அவரின் அன்பு உங்களுடன் இருக்கிறதே. அவரின் அன்பு மாறாக அனைத்து மக்களிடம் மாறாக என்றென்றுமே எக்காலமே நிலைத்துள்ளது. அவரின் மாறான அன்பு. பிறர் இன்னாத்தாரே அவரை அன்பு கூறுங்கள், அவர் உங்களை மாறாக அன்பு செய்கிறார். அவரை போற்றுங்கள், அவரை போற்றுங்கள், அவரை துதிங்கள், அவரை துதிங்கள். பிற இன்னாத்தாரே, பிற இன்னாத்தாரே நீங்கள் அனைவரும் இயேசுவை போற்றுங்கள். ஏனென்றால் அவரோடு மாறாக அன்பு உங்களோடு என்றென்றும் இருக்கிறது. ஏனென்றால் அவரோடு அன்பு என்றென்றும் மாறாக உங்களோடு இருக்கின்றது. இயேசுவை போற்றுங்கள், இயேசுவை போற்றுங்கள், ஏனென்றால் அவரோடு அன்பு மாறாமல் உங்களோடு இருக்கிறது.